ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, பலன் இல்லாத இருக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க ஊழியத்தின் பாதையில எந்த சூழ்நிலையில நீங்க சோர்ந்து போயிருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், சோர்ந்து போகிறவன் அவர் உங்களுக்கு பலன் தருகிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு சத்துவம். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையினாலே வாழுகிறான் என்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். இன்னொரு வசனம் சொல்கிறது, 31வது வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். யார் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் புது பலன் அடைந்து கழுகை போல உயரத்திலே ஆண்டவர் பறக்க செய்வார். ஊழியத்திலே சரி, ஜெபத்திலே, ஆண்டவருடைய சன்னிதானத்திலே யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களுக்கு பார்த்து சொல்கிறார், புது பலன் அடைந்து கழுகை போல உயரத்திலே தேவன் அவரை கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 14வது வருஷத்திலே ஆண்டவர் தாவீது பார்த்து சொல்கிறார், அவன் என்னிடத்திலே வாஞ்சையா இருக்கிறபடினாலே அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்தபடினாலே அவனை நான் உயர்ந்த அடக்கத்துல வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யாரெல்லாம் ஆண்டவர் சமூகத்திலே காத்திருக்கிறீர்களோ, அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறீர்களோ, அவரை ஆராதிக்கிறீர்களோ, அவரை தேடுகிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், கழுகை போல பலன் தந்து அவர் உயரத்திலே நான் அடக்கத்திலே வைப்பேன் என்று. ஆமென். இந்த நாட்களிலே ஆண்டவர் அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறார். சோர்ந்து போயிருக்கிறியா? ஆண்டவர் உனக்கு பலன் தருவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறியா? அவர் புது பலன் தருவார், புது பலன் தருவார். சோர்ந்து போகாதீங்க.
ஓட்ட பந்தயத்துல எவ்வளவுதான் ஓடினாலும் நாம் எப்படியாவது அது ஓடி அதில் போய் நாம் சேர வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஒரு புதிய ஒரு கிரீடம் நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். பலனை இழந்து போகாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு முடிந்த அளவுக்கு ஓடுவோம். பரிசுத்தத்துல காத்து நடப்போம், விசுவாசத்திலே நடப்போம், ஆவியானவருடைய கிருபையில பலத்தோடு வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இந்த பூமியிலே கழுகை போல் செட்டைகள் எடுத்து உங்களை உயர்த்துவார். God bless you. கர்த்தர் உங்களை யாவரும் இந்த வார்த்தை மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.